ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அந்த பெண் பிள்ளை இன்னைக்கு என்ன சொல்றா அப்படின்னா, வழக்கம் போல ராமானுஜர் திருக்கோவிலூருக்கு போறாரு. எழுநூறு சீடர்கள், எழுநூறு சன்னியாசிகள், பத்தாயிரம் சீடர்கள், இந்த மாதிரி புடை சூழ தான் போறார். நமக்கு வழக்கமாக அந்த குழந்தை உள்ளேருந்து வெளியில வரா, ஊரை விட்டு வெளியில மூட்டையை முடிச்சுமா வராரு. ராமானுஜர் நம்ம அதிர்ஷ்டம் தான் அவளை கேட்குறாரு, ஏமா எல்லாருக்கும் வந்து சரண் அப்படின்னு ஓடி போய் விடுற ஒரு பெருமாள்கிட்டேருந்து நீ ஏமா வெளில வரேன்னு கேட்கவே, அவள் வந்து வழக்கம் போல் நம்மள மாதிரி நம்மள யாராவது என்னன்னு கேட்டால் அழ ஆரம்பிச்சிடும், எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, எதுவுமே சரியில்லைன்னா. ஆனால் அவள் அப்படிலாம் சொல்லலை. டக்கு டக்கு டக்குன்னு அவரை மாதிரியா
அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்குருவரை போல, அகமொழிந்து விட்டேனோ விதுரனை போல, தேகத்தை விட்டேனோ ரிஷிபத்னியைப் போல, தசமுகனை செற்றேனோ பிராட்டியைப் போல, பிணவழிப்பை விட்டேனோ தொண்டைமானை போல.
தொண்டைமான் சக்கரவர்த்தி போல நான் பிணத்தையை அழுப்பி விட்டுட்டேன், பக்தி இல்லையே அப்படின்ட்டு சொல்லிகிட்டே வரான்னு பார்த்தோமா. இப்போ என்ன சொல்றா வாக்கியம் அப்படின்னு சொன்னா, அவன் சிறியேன் என்றேனோ ஆழ்வாரை போல. ஆழ்வார் அப்படின்னாலே எந்த ஆழ்வார்? திருமழிசை ஆழ்வாரா, பெரிய ஆழ்வாரா, ஒன்றும் திருமங்கை ஆழ்வாரா, பா பா திருப்பான ஆழ்வாரா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆழ்வார் அப்படின்னாலே அது ஒன்லி நம்ம ஆழ்வார் தான். எதையாவது ஒரு இடத்துல வெறும் ஆழ்வார்னா பட்டு அதை நம்ம ஆழ்வார் தான் நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா அவரோட வைபவம் அப்படி. நமக்கு தெரியுமே, நம்ம நம்ம ஆழ்வாரை பற்றி என்ன கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கூட நமக்கு தெரியும். கலியுகம் தொடங்கிறதுக்கு ஒரு ரொம்ப வைகாசி திங்களில் தான் இவ அவதரிச்சார். ரொம்ப நாள் கம்மி தான், கொஞ்சம் கலியுகம் ஆரம்பத்திலேயே கூட சொல்லலாம், நாள் கணக்கிலே அவர் அவதரிச்சிட்டாரு. வெள்ளிக்கிழமையில பௌர்ணமி. என்னன்னா இவர் பிறந்தாரே, இவரோட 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 திருக்குறுங்குடியெல்லாம் பிறந்தாரு. ஆனா இவரோட இருக்கிற இடமே ஆழ்வார் திருநகரின்னு ஆயிடுது. இவரோட இருக்கிற இடமே ஆழ்வார் திருநகரியே ஆயிடுது பாருங்க. அப்படின்னா ஆழ்வார் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு நமக்கு பிரமாணம் வேணும்? அந்த அந்த காரியருக்கும் உடைய நங்கிக்கும் சிறப்பான திருமணம் நடந்தது. பேருக்கும் குழந்தை இல்லாத இருந்தது. ஸோ இவ வந்து கல்யாணம் கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து திருக்குருகூர்ல திரும்பும்படி ரொம்ப நம்பிய தொழுதுட்டு போனான். அவரோட அதிர்ஷ்டம் பாருங்க, நம்பியே பிறந்துட்டார். திருமாலின் அம்சமும் திருமாலணியும் மணியான கௌஸ்துபமணியின் அம்சமான திருமாலின் சேனை முதலியான விஸ்வசேனோட அம்சமாகவும் பொருந்தியும் ஆழ்வாரும் எத்தனை பேர் இருக்கா பாருங்க. திருமாலோட அம்சமும் கொஞ்சம் இருக்கான், திருமால் அணியும் மணியான கௌஸ்துபமணி அம்சமும் இருக்கான், சேனை முதலியாருன்னு விஸ்வக்சேனரோட அம்சமும் இருந்துதான். ஸோ பக்திக்கு என்ன குறைச்சலா? திருமாலைய பிரியாத அடிமை செய்யும் அரசனான திருவனந்தாழ்வார் திருமால் ஆழ்வாராக தோன்றும் முன்னரே திருநகரியில் ஒரு புளிய மரமாக பின் ஆழ்வாருக்கு வெயில் மழை படாதிருக்குமாறு வந்து தோன்றினார் அப்படின்னு சொல்றார். அதாவது இவர் எங்க வந்து வெயில கஷ்டப்பட போறதுன்னு பெரிய புளிய மரமாயிட்டார். இந்த குழந்தை வசதியா அங்க பெருசா போகிறதுக்கு. பிறந்த உடனே கண்ணை மூடிட்டார், அழலை, ஒன்றும் பண்ணலை.
மதுர கவி அப்படிங்கிற ஒரு ஆழ்வார் வந்து பெருமாள் மேல அவருக்கும் அளப்பரியான பக்தி. அவர் எல்லா கஷேத்ராடமும் போயிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப கொஞ்சம் வயசு ஆயிடுத்து. அப்போ அயோத்தி கிட்ட வரும்பொழுது அயோத்தி தரிசனம் பண்ணும்போது ஏதோ ஒரு வெளிச்சம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, பிரகாசமான வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை தேடி வர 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 அது நேராக திருக்குறுங்குடியை நோக்கி அந்த வெளிச்சம் வந்தது. அது வரலையும் அவரும் வந்துட்டார். வடதேசம் அயோத்தி எங்க இருக்கு, இது எங்க இருக்கு, வந்துட்டார். வந்து பார்த்தா ஒரு பதினாறு வயசு ஒரு பாலகன் ஒரு புளியம் பொந்துல உக்காந்து தியானத்துல இருக்கார். இந்த காட்சியை நினைச்சு பாருங்க கொஞ்சம்.
பேசுறதுல ஒன்றும் இல்லை. சரி, ஒரு கொஷின் ஒன்று கேட்டு பார்க்கலாமே விழிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு, செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு ஒண்ணு, இதுவரையிலும் பேசாத, இதுவரையிலும் பால் குடிக்காத, ஏன் இதுவரையிலும் கண்ணையே திறந்து பார்க்காத சடகோபர் பட்டால்னு அத்தை தின்று அங்கேயே கிடக்கும். இது உடம்பு சார்ந்த ஒரு கொஸ்டின். என்ன அப்படின்னா, நம்ம வந்து உலகத்துல பிறந்திருக்கோம் இல்லையா, எத்தை தின்னு எங்கே கிடக்கணும், நம்ம அதே தான், எதை கிடைக்குதோ தின்று அப்படியே இருக்க வேண்டியதுதான். ஞானம் இல்லாத இருக்கும். ஸோ ஞானம் எப்படி வரும்னா, பகவான், பெருமாள், ஆச்சாரியன் இவாளை பிடிச்சாதான் வருமா. இல்லாட்டி இங்கேயே இருக்க வேண்டியதுதான். பொழுதன்னைக்கும் இந்த பிறவி எடுத்தோமா, அந்த பிறவி எடுத்தோமா, கல்லா பண்ணா பூண்டா மாம்பா, இந்த மாதிரி எண்பத்தி ரெண்டு லட்சம் பிறவி சொல்றது. அதுல ஒன்று எடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான் வரிசையா. இந்த சடகோபர் வந்து மதுரகவி அவருக்கு ஆச்சாரியானா இருந்தாரு. சடகோபனை கொண்டு உலக உலகை உய்விக்க வேண்டி திருமால் வந்து பிராட்டி கூட கருடன் மேல அவர் பின்னாடி தோன்றினார். தவிர பல திருப்பதி கோயில் பெருமாளும் அப்படியே காட்சி ஒன்று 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 பாடுறாரு. திருவிருத்தம், திருவாச்சரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி, நான்கு பிரபந்தங்கள் சடகோபார் பாட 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 ஒரே முன்னாடியே சொல்லிட்டார். அப்படி கும்பல், என்ன கும்பல், யார் கும்பல்னா பெருமாள். எல்லாம் வரிசையா எல்லா திவ்ய தேச பெருமாளும் என்ன பாடு ஒன்ன பாடு. அதுக்குதான் அவன் சிறியன். என் பெருமாள் என்ன அப்படி புகழுக்கு எங்கேவரா? அவர் நம்மளோட நம்மளோட சோஸ்திர பிரியரா? அப்படி கிடையாது. பக்தர், பக்தி, அதுக்கு கண்டிப்பா அவர் மயங்கி வரான். இவர் பக்தியா ஒரு ஒரு திவ்ய தேச பெருமாளையும் பத்தி பாட பாட எல்லா திவ்ய தேசமும் கியூல நிக்கிறாளாம். என்னன்னு சொல்றது சொல்லுங்க. அதாவது இந்த பராங்குஷ நாயகியா தன்னோட பெண்ணா பாவிச்சுலாம் இவரை மாதிரி ஒரு அருமையா பாசுரங்கள் பாடவே முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம் இவரோட பாசுரம் ஒன்னே ஒண்ணு நமக்கு புரியுற மாதிரி அப்படின்னு சொன்னா, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர் மர மதி நிலம் அருள் நினன் எவனவன், அயர் மறு அமரர்கள் அதிபதி எவனவன், துயரடு சுடரடி தொழுதென் மனமே. அதேதான் அவன் சிறியன் சொன்னமே, அவர் உலகத்துல அந்த சிறியனை விட்டா உலகத்துல ஒருத்தருமே இல்லை. பிரபஞ்சம் எப்படி ப எப்படி ப படைக்கப்பட்டது, பிரம்மாண்டங்கள் எப்படி படைக்கப்பட்டது, எவ்வளவு விதவிதமான மலர்கள், கனிகள், உலகம், ஜென்மம், ஜந்து, நம்மளால ஒன்னால பண்ண முடியுமா சொல்லுங்க? ஏதாவது ஒன்னே ஒண்ணு ஒன்றும் நம்மளால பண்ண முடியாது. ஒரு எறும்பு டக்குன்னு சடிச்சு காலால கொண்டுடுவோம். அந்த எறும்புக்கு உயிர் கொடுக்க முடியுமானா அந்த எறும்புக்கு கூட நம்மளால உயிர் கொடுக்க முடியாது. ஆனா பகவான் பரபிரம்மம், உலகமே அவரது தான். ஆனா அவர் சிறியன் அப்படின்ட்டு நம்மாழ்வார் சொல்றாருன்னா அவருக்கு என்ன அகம்பாவமானா இல்லையா? பெருமாளை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்காரு. அவன் சிறியவன் எதுக்கு? பக்தி கொண்டால். பக்தர்களோட மனசுல சின்னதா இருக்காரு பாத்தீங்களா? எல்லார் மனசுலயும் ஒரு அங்குஷ்டம், ஒரு கெட்டவர் அளவுல கூட குட்டியூண்டு தான் இருக்காராமே, அங்குஷ்ட அளவுல இருக்காருன்னா சிறியவன் தானே இல்லையா? நம்மெல்லாம் எளியவன் தான், பயப்படவே வேண்டாம். ஐயோ பெருமாள் ரொம்ப தூரம் இருக்காரே, வைகுண்டம் எங்கெங்கேயோ இருக்கே, நம்மளால போக முடியுமா? பயப்படவே வேண்டாம். சர்வ வியாபி, கண்டிப்பா நம்ம கிட்ட வருவாரு. நம்மள மா நம்மள மாதிரி இருக்கிறவ ஒண்ணுமில்லாத கேசுக்கு தான் முதல்ல வந்து நிப்பாராம். ஆனா நமக்கு பக்தி, நம்பிக்கை, விசுவாசம் இதுதான் வேணுமா, அதான் அவர் சொல்றாரு. இதுக்கு நம்ம பிரமாணம் எடுத்துக்கலாம்னா நிறைய எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்களா, யசோதை கண்
கண்ணுனின் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நண்ணி தென்குருகூர் நம்பியென்றக்கால் அண்ணிக்கும் அமுதூறும் என் நாவுக்கே.
அவருக்கு என்ன அவசியம் கட்டுப்படணும்னு பட்டாரு? ஏன் யசோதாக்கு மூச்சு வாங்குறதை இறைக்கிறதான் கட்ட முடியலையே. அது ஓகே. அர்ஜுனனு தேரோட்டி, இவர் துவாரகா தேசா இருந்தாரு, அவருக்கு தேரோட்டியா இருந்தாரு. தேரோட்டினா என்னன்னா வலது காலை உதச்சா வலது பக்கமா போகணும், இடது காலை உதச்சா இடது பக்கமா போகணும், இப்படிலாம் இருக்கு தேர் ஓட்டுறதுல. அவர் அடி வாங்கிட்டு இருந்தார். பரபிரம்மம் உலகம் படைச்சவர் அடி வாங்கிட்டு இருந்தார் அர்ஜுனன் கிட்ட. ஏன்? சிறியவன் தானே. ஆமா, அர்ஜுனனோட பக்திக்கு அவனோட நம்பிக்கைக்கும் அவனோட அபார ஒரு அன்பு, பெருமாளை தான் கிருஷ்ணர் தான் எல்லாம் நினைக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணன் சிறியவன். அதான் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போனான். நம்ம ரீசெண்டா நம்ம பார்த்தோம் தெரியா, போன வாட்டி நம்ம பார்த்தோமே திருமிழிசை ஆழ்வாரை பார்த்தோம்.
அந்த ராஜா வந்து கணிகண்ணனை போ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் போக வேண்டியதுதானே. என்ன சொன்னாரு? கணிகண்ணன் போகின்றான் காமொரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய செந்தா புலவனும் போகின்றேன், நீயும் உன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னு உடனே திருவக்காலேருந்து கட கட கடன்னு துருசின்னு வந்துட்டாரே இல்லையா. சரி, மன்னன் மன்னி மன்னிப்பு கேட்டோன்னு என்ன சொன்னாரு? தான் மட்டும் வரல. கணிகண்ணன் புக்கழிந்தான் காமக்கரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணையுடைய சென்னா புலவனும் போக்கழித்தேன், நீயும் ஒன்றன் பைனாக பாயில் படித்துக்கொள். மாத்தி படுத்துட்டாராம் வந்து அவசரத்துல. ஏன் அவருக்கு தெரியாதா? எல்லாம் சிறியவன், பக்திக்கு கட்டுப்பட்டவன். யசோதாவை பார்த்தோம், அர்ஜுனனை பார்த்தோம், போன வாட்டி நம்ம பார்த்த திருமிழிசை ஆழ்வாரை பார்த்தோம். இன்னும் எத்தனை எத்தனை எத்தனையோ பக்தர்கள் பக்த விஜயம் எடுத்து பார்த்தா பெருமாள் ஒருத்தருக்கு ஷேவ் பண்ணி விடுறாரு. வேலை நம்ம பண்றதுக்கு கூச்சப்படுற வேலையெல்லாம் அவர் பண்றாரு. பக்தனுக்காக என்ன பண்ணல, நகை பண்ணி கொடுக்குறாரு. பார்த்தோம்ல, கதை கதை கதையா படிக்கிறோமே, எவ்வளோ என்ன பண்ண முடியாது பெருமாளால. டவுன் டு எர்த் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் வார்த்தைக்கு சரியான உதாரணம் நம்ம பெருமாள் தான். ஆனா அதுக்கு நம்ம என்ன தேவை நமக்கு படும் அப்படின்னா பக்தி. பெருமாளே நீதான்ப்பா, உன்னோட்ட எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியவும் வேண்டாம், எதையுமே தெரிஞ்சுக்க வேண்டாம், நீ தான் வேணும், உன்னே தான் தெரிஞ்சுக்கணும், நீ தான் வேணும்ன்ற ஒரு பிடிவாதம் அவர்கிட்ட இருந்தா கண்டிப்பா அவன் சிறியன் அப்படின்ட்டு ஆழ்வார் சொல்லியிருக்கார்.
ஒரு தடவை மதுரகவி ஆழ்வார் நம்ம ஆழ்வாரை வேண்ட, சுவாமி உங்களோட எனக்கு மூர்த்தி வேணும் அப்படின்னு சொல்லவே அவரோட அன்புக்கு கட்டப்பட்ட நம்ம ஆழ்வார் நீ வந்து தாமிரபரணி நதியில போய் தீர்த்தம் எடுத்துட்டு சுட பண்ணு அப்படின்னு சொல்லவே அதை காய்ச்சும் பொழுது ஒரு உருவம் முதல்ல வந்தது. அது கை கூப்பின உருவமா இருந்தது. நம்ம மதுரகவி ஆழ்வாருக்கு சந்தேகம், சுவாமி இது உங்களை போல இல்லையே, ஏன்னா அவர் எப்பவுமே நம்ம ஆழ்வார் முத்திரையில தான் இருப்பார், யோக முத்திரையில தான் இருப்பார் இல்லையா அப்படின்றதுக்கு அப்புறம் தான் அவர் தான் காமிச்சு கொடுத்தார், இவர் வந்து பவிஷ்ய ஆச்சாரியார் அப்படின்ட்டு. இவர் வந்து கலையும் கெடுமையை கண்டு கொண்டேன்ற மாதிரி இவர் வந்தா களி கெட்டுடும், ஏன்னா எல்லாரும் பக்தி மயமா ஆயிடுவாளாம். அந்த மாதிரி ஒரு ஆச்சாரியன் இவர் அப்படின்னு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே காமிச்சு கொடுத்த நம்ம ஆழ்வார். அதனால நம்ம ராமானுஜருக்கு கண்ணுல ஜலம் வந்திருக்குமா வந்திருக்காதா?
இததான் அந்த பெண் பிள்ளை கேட்கிறா. அவன் சிறியன் என்றேனோ ஆழ்வாரை போல சொல்லியிருக்காரு இல்லையா. பக்தர்களுக்கு முன்னாடி என்னதான் பரமாத்மா பெருசா சொன்னா கூட அவர் சின்னவன் தான். எப்படியா பக்தர்களோட உள்ளத்திலேயே இருக்காருல்ல. பக்தர்களுக்கு பரம பக்தர்களுக்கு அடியவனுக்கு அடியவனா பெருமாளே இருப்பாராம். சொல்லல போன வாட்டி அனந்த ஆழ்வாருக்கே அனந்த ஆழ்வாரோட நான் சிஷ்யன்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி அவர் தன்னை குறைச்சி காமிக்கிறதுல அவ்வளோ இஷ்டம். அதுக்கு நம்மளோட பக்தி நல்லா பெருசா இருக்கணும். அதுதான் அதுதான் சரணாகதி பிரபு.
அன்பால் அவர் கட்டி போட்டுடலாமா. அந்த மாதிரி நம்ம அன்பால கட்டி போட்டா அவன் சிறியன் அப்படின்ட்டு ஆழ்வார் சொல்ற மாதிரி ஆயிடுவாராம். நம்மளும் அந்த மாதிரி நிறைய பக்தி பண்ணலாமா? இதை தான் நம்ம பெண் பிள்ளை சொல்றா. அந்த மாதிரி பக்தி இல்லையே, கட்டி போற அளவுக்கு பக்தி இல்லையே, ஊரை விட்டு வந்துட்டேனே முசப்பழுக்க, வயல்ல இருந்தா என்ன வரப்புல என்ன இருந்தான்னு சொல்றா இல்லையா? நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா நிறைய பக்தி பண்ணி நம்ம பெருமாளை நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும், அவ்வளவுதான். அவருக்கு ரொம்ப வேலையெல்லாம் கொடுக்க வேண்டாம். அவர் நம்மளோட இருந்தாலே போதும், அவர் கடாட்சம் பட்டாலே போதும், ஆனந்தமயமா ஆயிட மாட்டாமா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல இதை கேட்டமா விட்டமான்னு இருக்கக்கூடாது. ஆத்ம நண்பர்கள் அப்படின்னா என்னன்னா ஆத்ம நண்பர்கள் தான், லௌகீக நண்பர்கள் இல்லை. இதை கேட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பா நிறைய பேருக்கு அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை தொடர்ந்து நிற்காத போக வைக்கிறது ஆத்ம நண்பர்கள் ஒத்தொத்தரோட கடமை. கரெக்டு தானே? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.